வணக்கம் தமிழ் மக்களே. இந்து மதம்ங்கிறது ஒரு மதம் அல்ல, அது ஒரு வாழ்வியல் நெறிமுறைன்னு சொல்றாங்க. ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய நெறிமுறைகளை முனிவர்கள், சித்தர்கள், ஞானிகள் மூலம் மக்களுக்கு இறைவனால் சொல்லப்பட்ட விதிமுறைகளைத்தான் இந்து மதத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. அந்த சிவபெருமான் தான் அனைத்திற்கும் தலைவனாக விளங்கக்கூடியவர். பழமைக்கும் பழமையானவர் என்றும் புதுமைக்கும் புதுமையானவர் என்றும் அழைக்கப்படுபவர். ஆரம்பமும் முடிவும் இல்லாதவர். சிவபெருமான் பற்றிய பெருமைகளையும் சிவ பூஜையினால் ஏற்படும் மகிமைகளையும் எல்லா புராணங்களிலுமே சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமானின் குணம், தன்மை இதுதான் என்பதை சொல்லக்கூடிய அந்த ருத்ர மந்திரத்தின் பலனையும் பொருளையும் 1000 நாக்குகள் கொண்டு அந்த ஆதிசேஷனால் கூட சொல்ல முடியாதுன்னு பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. சிவ சிவன்னு சொன்னாலே பாவங்கள் நீங்கி நன்மைகள் பெருகும்னு சொல்லுவாங்க. அத்தகைய மகிமை வாய்ந்த அந்த சிவங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? ஏன் இந்த திருநாமத்தால் சிவபெருமானை அழைக்கிறோம்? 12 மாதங்கள் இருக்கும்போது சிவனுக்குரிய மாதமாக மாசி மாதத்தை மட்டும் ஏன் சொல்லுகிறோம்? இந்த மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை மட்டும் ஏன் மகா சிவராத்திரின்னு சொல்றோம்? இந்த மகா சிவராத்திரியில் நிகழ்ந்த மகிமை வாய்ந்த நிகழ்வுகள் என்னென்ன? இந்த எல்லா கேள்விக்குமான பதில இந்த ஒரே பதிவுல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சிவம்னு ஏன் அழைக்கிறோம்? சிவபெருமான எத்தனையோ திருநாமங்களை கொண்டு நம்ம அழைச்சாலும் அதிகமாக அவரை குறிப்பிடும் ஒரே சொல் சிவம். இந்த சொல்ல இறைவனோட பெயர்னு நினைச்சு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். எந்த மந்திரத்தை சொன்னால், எப்படி வழிபட்டால் சிவனின் அருளை பெற முடியும் என தேடிக்கொண்டிருக்கிறோம். சிவனுக்குரிய மந்திரங்களிலும் எது அதிக சக்தி வாய்ந்தது, விரைவில் பலன் தரக்கூடியது எது என தேடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் சிவம் என்ற ஒற்றை சொல்லே மகா மந்திரம் என்பது நம்மள பல பேருக்கு தெரியாது. இந்த ஒற்றை சொல்லுக்குள் அனைத்தும் அடங்கும் என்பதும் பலருக்கும் புரிவதில்லை. இதை புரிஞ்சுக்கணும்னா சிவம்ங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். சிவம்ங்கிற சொல்லுக்கு வடமொழியில மங்களம், முழுமை பெற்றன்னு பொருள். சிவம் என்பதில் சி என்பது சிகாரம், அதாவது அறிவை குறிக்கும். வா என்பது வகாரம், மனதை குறிக்கும். இம் என்பது மகாரம், மாயையை குறிக்கும். அறிவை கொண்டு மனதில் உள்ள மாயையை விளக்கினால் நமக்குள் இருக்கும் சிவமாகிய ஆற்றல் வெளிப்படும் என்பதே இதற்கான பொருள்னு சொல்றாங்க.
பக்தியோட அடிப்படை நோக்கம்ங்கிறது இறைவனை அடைவது கிடையாது, நமக்குள்ள இருக்கக்கூடிய இறை சக்தியை உணர்வதுதான். இந்த சீங்கிற எழுத்தை நல்லா பார்த்தீங்கன்னா சிவலிங்க வடிவில் இருக்கிற மாதிரி தெரியும். இந்த ஒரு எழுத்தே சிவசக்தியின் ஐக்கியமான வடிவம்னு சொல்றாங்க. சா என்பது சிவனையும் மேலே உள்ள அதோடு இணைந்த வடிவம் சக்தியாகவும் கருதப்படுது. இதில் சக்தியாகிய அந்த வடிவத்தை நீக்கிவிட்டு படித்தால் அந்த வார்த்தை சவம்னு மாறிடும். சிவனை விட்டு சக்தி நீங்கினால் உயிரற்ற உடலுக்கு சமம் என்பதைத்தான் இது குறிக்குதுன்னு சொல்றாங்க. சிவ சிவன்னு சொல்றதுனால என்ன பலன்? சிவனை அழித்தலுக்குரிய கடவுள்னு நினைச்சு பண்டைய காலத்துல அவரை வழிபடாமல் தவிர்த்தவர்கள் தான் அதிகம்னு சொல்றாங்க. சிவபெருமானை வழி வழியாக வழிபடும் வழக்கம் உள்ளவர்கள் மட்டும்தான் வழிபட்டு வந்தார்களாம். ஆனால் சிவபெருமான் கருணையின் வடிவமானவர். பக்தியுடன் யார் அழைத்தாலும் ஓடி வந்து அவர்களுக்கு வேண்டியதை அருளக்கூடியவர். அவர் பாவங்களை பிறவி பிணியை மட்டுமே அழிக்கக்கூடியவர். நிலையான இன்பமான மோட்சத்தை அருளக்கூடியவர் தான் சிவபெருமான் என்பது அவரை வணங்குபவர்களுக்கு மட்டுமே புரியும். சிவராத்திரி என்றால் என்ன? சிவபெருமானுக்கு பிரியமுள்ள ராத்திரியை தான் சிவராத்திரின்னு சொல்றோம். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை நாள்ல இருந்து வரக்கூடிய 14வது திதி கிருஷ்ணபட்ச தினத்தை தான் சிவராத்திரி அல்லது பிரதோஷ நாளாக வழிபட்டு வர்றோம். சிவராத்திரின்னு சொன்னாலே பட்னி கிடப்பது, கண் விழிப்பது, கோவிலுக்கு சென்று சிவபெருமானை வணங்குவது அப்படின்னு தான் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இதோட தத்துவத்தை உணர்ந்து இந்த விரதத்தை அனுஷ்டித்தால் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ளலாம்னு சொல்றாங்க. நம்முடைய மனம் சந்திரனின் இயக்கத்தை பொறுத்து செயல்படுதுன்னு சொல்றாங்க. சந்திரன் வளரும் நாட்கள் 15, தேயும் நாட்கள் 15. இதில் தேய்பிறையின் 14வது நாள், அதாவது அமாவாசைக்கு முந்தைய நாள், சந்திரன் ஏறத்தாழ மறைஞ்சிரும். நம்முடைய மனமும் இப்படித்தான். ஒரு நாள் ஒரு செயலின் மீது ஆசை ஏற்பட்டு அதை தொடங்கலாம் என முடிவெடுக்கும். அடுத்த நாளே அது ஏன் நமக்கு, அதனால் என்ன பலன் இருக்குன்னு அதை தள்ளி போட்டுரும். மறுநாளே இருந்தாலும் பரவாயில்லை செய்து பார்க்கலாம் என எண்ணி மீண்டும் அதன் மீது ஆசை கொள்ளும். இப்படி நிலையில்லாமல் இருப்பதுதான் நம் மனம். அந்த மனம் ஒரு நிலைப்பட தியானம் அவசியம்னு சொல்றாங்க. அலை பாயக்கூடிய அந்த மனதை சிவத்தின் மீது வைத்து எங்கும் போகாமல் கட்டி போட வேண்டும். அப்படி கட்டி போட்டாலும் அமாவாசைக்கு முந்தைய நாள் சந்திரனின் சிறு கீற்றை போல மனதில் ஏதோ ஒரு மூலையில் முந்தைய ஆசை எண்ணங்களின் சிறு வடிவம் புதைந்திருக்கும்னு சொல்றாங்க. அதையும் ஒழித்தால்தான் நம் பிறவியிலிருந்து விடுபட்டு சிவனை அடைய முடியும்னு சொல்றாங்க.
அதற்காக சிவனை வழிபடும் நாள்தான் இந்த சிவராத்திரி. இந்த தத்துவத்தை உணர்த்தத்தான் சிவபெருமான லிங்க வடிவில் படைச்சாங்க நம்ம முன்னோர்கள். லிங்கத்தோட வடிவம் கிட்டத்தட்ட முட்டையின் வடிவத்திற்கு இணையா இருக்கும். ஒரு முட்டையை எடுத்துக்கிட்டோம்னா அந்த முட்டை எங்க ஆரம்பிச்சிச்சு எங்க முடிஞ்சிச்சுன்னு எதையுமே கண்டுபிடிக்க முடியாது. அதுபோலத்தான் சிவனும் முதலும் முடிவும் இல்லாதவர். ஆனா மனிதர்களாகிய நமக்கு அப்படி கிடையாது. நமக்கு பிறப்பு என்னும் முதலும் மரணம் என்னும் முடிவும் இருக்கு. இதை நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியத்திற்கேற்ப பல பிறவிகளை தரும்னு சொல்றாங்க. சில பேர் 7 பிறவிகள்னு மனிதர்களுக்கு கணக்கு சொல்லுவாங்க. நம்ம செய்யக்கூடிய பாவ கணக்கு கரையும் வரை மீண்டும் மீண்டும் பூமியில் பிறந்துகிட்டே இருப்போம்னு சொல்றாங்க. அந்த பிறவி சூழலில் இருந்து விடுபட ஏதாவது வழி இருக்குதான்னு கேட்டா அதுவும் இருக்கு. அதற்கு ஒரு மந்திர வார்த்தையை நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். அதுதான் அன்பே சிவம். பிற உயிர்களையும் தம்மை போல கருதி அன்பு செலுத்த வேண்டும். இதுதான் அந்த வார்த்தையோட அர்த்தம். மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை மட்டும் ஏன் மகா சிவராத்திரின்னு அழைக்கிறோம்? மாசி மாதத்தை மகா மாதம்னு சொல்லுவாங்க. சூரியன் கும்பராசியில் பயணிக்கும் மாதம்ங்கிறதுனால கும்ப மாதம்னு சொல்லுவாங்க. மாசி மாதத்துல வரக்கூடிய எல்லா விசேஷங்களையுமே மகாங்கிற அடைமொழி கொண்டே சொல்லுவாங்க. சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்றும் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் மகம் நட்சத்திரத்தை மகா மகம் என்றும் சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை மகா சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. கும்பம் என்றாலே முழுமையானதுன்னு அர்த்தம். மங்களத்தின் அடையாளம்னு பொருள். அதனாலதான் கோவில் பூஜைகள் போன்றவற்றில் பூரண கலசம் வைத்து வழிபட்டார்கள் நம் முன்னோர்கள். சிவபெருமான் பூரணத்துவமானவர் என்பதனாலேயே மாதங்களில் முழுமை பெற்ற மாதமாக கருதப்படக்கூடிய இந்த மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரியை மகா சிவராத்திரின்னு அழைச்சாங்க. மகா சிவராத்திரி என்றாலே இன்பத்தை, மங்களத்தை, நிறைவான வாழ்வை வழங்கும் ராத்திரின்னு பொருள். அப்படிப்பட்ட இந்த மகா சிவராத்திரியில நடந்த மகிமையான நிகழ்வுகளை பார்க்கலாம். இந்த மகா சிவராத்திரியில்தான் விஷ்ணு அவரது மனைவி மகாலட்சுமியுடன் வழிபாடு செய்து சக்கர ஆயுதத்தை பெற்றார்களாம். பாற்கடலை கடைந்த போது ஆதிசேஷன் வெளியிட்ட ஆலகால விஷத்தை மக்களை காப்பதற்காக சிவபெருமான் தனது கண்டத்தில் அடக்கி நீலகண்டனாக உலகத்தை அழிவிலிருந்து காப்பாற்றியதும் இந்த மகா சிவராத்திரியில்தான். சிவனோட கண்களை மூடிய குழப்பத்தால சாபம் பெற்ற பார்வதி தேவி விரதம் இருந்து வரம் பெற்று சிவபெருமானின் இடப்பாகத்தில் இணைந்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சியளித்ததும் இந்த மகா சிவராத்திரியில்தான். உலகத்தின் ஜீவராசிகளை படைக்கும் பிரதான தொழிலை செய்து வரும் பிரம்மா அவரது தொழிலை முதலில் தொடங்கியது இந்த மகா சிவராத்திரி தான். தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய இந்திரன் அந்த பொறுப்பில் அமர்ந்தது இந்த மகா சிவராத்திரி தான். செல்வந்தனாக வரம் பெற்று குபேரன் அதற்கு அதிபதியான நாளும் இந்த மகா சிவராத்திரி தான். சிவபெருமானின் அடிமுடி காண்பதற்காக பெருமாளும் பிரம்மதேவரும் சென்றபோது ஒளி பிளம்பாய் தோன்றி லிங்கோத்பவராக காட்சியளித்ததும் இந்த மகா சிவராத்திரி தான். சிவபெருமானின் ஆத்ம பக்தனான கண்ணப்பன் தனது கண்ணை சிவபெருமானுக்கு தானமாக அளித்து மோட்சம் பெற்ற திருநாளும் இந்த மகா சிவராத்திரி தினத்தில் தான். தனது பரம பக்தனான மார்க்கண்டேயனுக்காக யம தர்மராஜனை சிவபெருமான் காலால் உதைத்த நாளும் இந்த மகா சிவராத்திரி தான். குருதுருவன்கிற வேட்டைச்சிறுவன் இரவு முழுவதும் வில்வ இலையால் லிங்கத்திற்கு அபிஷேகம் செய்த திருநாளும் இந்த மகா சிவராத்திரி தான். இப்படி பல பெருமைகளை வாய்ந்த இந்த மகா சிவராத்திரியில் கண் விழித்து விரதம் இருந்து நெஞ்சுருக ஈசனை நினைத்து வழிபட்டால் அவன் கொடுக்கும் பலன்களை யாராலும் தடுக்க முடியாதுன்னு நம்பப்படுது. இந்த மகா சிவராத்திரி தினத்தில் எல்லோரும் எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டி விரதம் இருப்போம், வாழ்வில் பலன் பெறுவோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.